உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் சிவகங்கை நாச்சியார் பண்ணையிலிருந்து குகன்மூர்த்தி. இன்னைக்கு ஐயா ரவி அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் ரெங்கமலை, அந்த ஊர் பேர் என்னையா, ஆலமரத்துப்பட்டியில நம்ம இருக்கிறோம்.
ஆலமரத்துப்பட்டி
நம்மளுக்கு பின்னாடி இருக்கிறது தான் ரெங்கமலை. இதுல ஒரு ரொம்ப பெரிய ஒரு சிவன் கோவில் மேல இருக்கு. ரொம்ப பிரசித்தி பெற்றது. நிறைய மக்கள் இங்க வர வந்து போறாங்க.
பதினெட்டு பட்டி.
பதினெட்டு பட்டிக்கு உண்டான குலசாமி கோயில் மாதிரி இங்க இருக்கு. ரொம்ப பசுமையான பகுதி தான். இன்னைக்கு ஐயாவோட இடத்துல பத்தரை ஏக்கர் இது. பத்தரை ஏக்கர்ல முழுக்க வேலி ஓரங்கள்லையும் ஒரு பாதை அமைத்து, ஒரு எட்டடி பாதை அமைத்து, மறுபடியும் உள்கா உள்ள காட்டுக்கு உள்ளேயும் ஆறடிக்கு ஒரு பனை நாற்றாக ஆயிரத்தி ஐநூறு கண்டு வரைக்கும் நடுறோம். ஐயாவுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. பனை மீது அவ்வளவு ஆர்வம் இருக்கு. பனையில உள்ள பொருளாதாரத்தை எதிர்காலத்துல எப்படி பொருளாதாரம் இருக்குன்னு முழுக்க தெரிஞ்சு வச்சிருக்காரு. நான் கண்டுகளை கொண்டு வந்தோடனே அந்த கண்டுகளை எடுத்து அவர் வச்சு செல்ஃபி படம் எடுத்துக்கிட்டு நண்பர்களுக்கு பூரா பேசி அந்த படங்களை அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு இதுல ஒரு ஆயிரக்கணக்கான மரங்கள் கொண்ட பனை தோப்பாக இந்த இடம் உருவாக போகுது எதிர்காலத்துல. இங்க இந்த பத்தரை ஏக்கர் பத்தரை ஏக்கர்ல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் நெல்லி, பெரிய நெல்லி கண்டு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நெல்லிக்காய் வந்து பல வகையான A K forty five, N two six என்னென்னமோ நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதில் ஒரு சிறந்த தரமான ஒரு நெல்லிக்காய் தோட்டமாக தான் உருவாக்கியிருக்காரு. இப்போ அதற்கு இடையிலேயும் ஓரங்கள்லையும் நம்ம வந்து பனை வைக்கணும்னு சொல்லி தான் நம்ம பண்ணுறோம். முதல்ல வந்து ஓரக்காலில் மட்டும் வச்சு கொடுக்குறோம். ஓரக்காலில் வந்து பனை நாற்று எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றது, நடுவில் வந்து பாதை மாதிரி சுற்றி இந்த தோப்பு முழுக்க பத்தரை ஏக்கர் சுற்றி எட்டு அடி பாதை அமைப்பு. பாதைக்கு இந்த பக்கம் வேலி, அதில் ஒரு வருஷம், பாதைக்கு இந்த பக்கம் இன்னொரு வருஷம் பனை நாற்று, ரெண்டு ரெட்டை வருஷம் அப்படியே அந்த சாலை முழுக்க சுற்றி வருது. எதுக்கு அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ பனை ஏறி நம்ம வந்து தெ தென்னை மரம் ஏறி கா காய் எடுக்கிற மாதிரி பனை ஏரிகளை நம்பி நம்ம பனை மரம் வைக்கலை. அப்போ நம்ம வந்து மறுபடியும் சொல்கிற மாதிரி மெஷினரிஸு, இந்த இயந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது நம்ம வேலியோரம் மட்டும் ஒரு வருஷம் போட்டுட்டோம் அப்படின்னா இந்த மெஷினரியோட பயன்பாடு பாதியாக குறையுது. அப்போ மெஷினில் போகும்போது நம்ம ஒரு சிசர் லிஃப்ட்டு அந்த மாதிரி போகும்போது இந்த பக்கமும் அறுவடை செஞ்சுக்கிறலாம், பதனி இறக்கிக்கலாம், நொங்கு இறக்கிக்கலாம். அதே மாதிரி மெஷினரியை லேஸ் அப்படி ஷிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த பக்கமும் நம்ம அறுவடை செஞ்சுக்கலாம். அதுக்காகத்தான் ரெட்டை வரிசையாக சாலை அமைப்பு ரெட்டை பக்கமும் ரெண்டு பக்கமும் நம்ம பனை வைக்கிறோம். பனை வைக்கிற நாற்று வந்து இதில் முழுக்க வந்து வட்டப்பாத்தி பிடிச்சிருக்கு. வட்டப்பா பாத்தி பிடிச்சி இது ட்ரிப்பு போட்டிருக்காங்க, முழுக்க ட்ரிப்பு தான். இப்போ தென்னை மரங்கள் மற்ற செடி செடி நம்ம வளர்க்குறது, மரங்கள் வளர்க்குறதுக்கு இப்போல்லாம் ட்ரிப்பு போடுறது, சொட்டு நீர் பாசனங்கிறது வழக்கமாயிருச்சு. பனையையும் அதே மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். இதுகளுக்கும் பனை நாற்றுகளுக்கும் முழுக்க ட்ரிப்பு போடுறோம். சில பனை நாற்றுகள் அந்த குருத்து வந்து சில நேரங்களில் ரொம்ப நீளமாக வெளியில் வந்து ஓலை பெருசாக, ஓலைனா அந்த முதல்ல விடுற அந்த பீலி, இது எல்லாமே நம்ம ஊன்றது எல்லாமே ஒரு ஒன்றரை வருடத்திலிருந்து ரெண்டு வருட கண்டு தான். அப்போ அதில் பீலியாக தான் இருக்கு, இன்னும் ஓலை விடலை. அப்போ அந்த ஓலை ரொம்ப நீளமாக போகிறதுனால அந்த குருத்தோட சேர்த்து வளைவு கொடுக்கறதுனால அதை ஒரு சின்ன ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அதை நிமித்தி வச்சு அந்த பீலி எப்படி பட்டு தழுக்கும் போது அந்த பீலியையும் நம்ம நறுக்கி விட்டுறோம். நன்றி.